Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்கிற நிகழ்ச்சியில் அமித்ஷாவும் தமிழிசையும் ஒரு கான்வர்சேஷன் நடத்தியிருக்காங்க. அந்த கான்வர்சேஷனில் அமித்ஷா தமிழிசையை திட்டுற மாதிரி காட்சி வெளியாகியிருக்கு. அப்படி அவங்க என்னதான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத ஜாலியாக கற்பனையாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பிரியாணி அண்டாவை திருடுறதை பற்றி இருக்குமோ? தமிழிசை கம் here. ஐயா சொல்லுங்க ஐயா. என்னங்க ஐயா? நம்ம கட்சியில் ரவுடியெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னியாமே. ஆமாங்க ஐயா, நம்ம கட்சி இந்துக்களுக்கான கட்சி, நம்ம கட்சி தெய்வீக கட்சி. நம்ம கட்சியில் போய் கேப் மாதிரியும் மொல்லை மாதிரியும் முடிச்சவுக்கியும் இருந்தால் நல்லாவாயா இருக்கும்? அது கட்சிக்கு நல்லது இல்லைல்ல, அதாங்க ஐயா சொன்னேன். அடக்கிருக்கு பயப்புள்ளையே, அவங்க இல்லைன்னா கட்சி எப்படி வளர்க்குறது, கலவரம் எப்படி பண்ணுறது, பிரியாணி அண்டாவை எப்படி திருடுறது? ஆ ஐயோ ஐயா, இதை பற்றி நான் யோசிக்காமல் விட்டுட்டேங்க ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. போய் நீயும் நம்ம கட்சியில் 4 ரவுடியை சேர்க்கப்பாரு, அப்போ தான் உனக்கு பதவி. அண்ணாமலை அண்ணனோட திறமையை பற்றி இருக்குமோ? ஏக்கா தமிழிசை இப்படிக்கா வா சொல்லுண்ணா. அண்ணாமலைலாம் ஒரு பிள்ளைக்கா பையன், அவன் பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு நீ சொல்லின்னு சுற்றி நிற்கிற. ஆ இல்லைண்ணா, அவன் காண்டேத்துற மாதிரி பேசுகிறான், அதானா ரொம்ப காண்டாகுது. அண்ணன் சொல்கிறேன்ல, ஒழுங்காக கமுகமாக திரும்பி பார்க்காம ஓடி போயிடு, எதுவும் பேசாமல் போ போ. கட்சி தலைவர் மோடியோட பெருமையை பற்றி இருக்குமோ? தமிழிசை இங்கே வாமா. நமஸ்காரம் ஜி, சொல்லுங்க ஜி. கட்சியில் ரவுடிங்களை கிரிமினல்ஸ் எல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு பேட்டி கொடுத்துருக்க, என்ன தைரியம் உனக்கு? ஆமாங்க ஜி, நீங்களும் மோடிஜியும் இருக்கிற கட்சியில், அதுவும் மோடிஜி வந்து பரமாத்மாவால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதன், ஒரு இறை குழந்தையும் கூட, அவர் பயாலஜிக்கலாக கூட பிறக்கல. இப்படி ஒரு தெய்வீக கட்சியில் ரவுடிங்கெல்லாம் இருந்தால், கிரிமினல்ஸ் எல்லாம் இருந்தால் நல்லாவாயா இருக்கும்? அதனால தான் ஜி வேண்டான்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நாங்கள்லாம் இல்லாமல் கட்சி நடக்குமா? எங்கள் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டியம்மா. கட்சியோட கொள்கையை வளர்க்குறத பற்றி இருக்குமோ? ஏ பிள்ளை தமிழ் சார் இங்கே வா. தலைவரே வணக்கம் தலைவரே, சொல்லுங்கள் தலைவரே. குற்ற பின்னணி உள்ளவங்களெல்லாம் கட்சியில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திரியாமே, இனிமே இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு திரிஞ்சா உன்னை கைமா பண்ணிவிடுவேன். அக்காவோட மைண்டு வாய்ஸ் டூப்ளிகேட்டை சொன்னால் ஒரிஜினலுக்கு வர்ற கோபத்தை பாரு. அண்ணாமலை சாரோட திறமையை பற்றி இருக்குமோ?
Tamilisai, இதர் ஜாவோ. Yes G, tell me G. அண்ணாமலையை பற்றி தப்பு தப்பாக ப்ரெஸ் மீட்டில் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. What is this nonsense G? அவர் உங்களை பற்றியும் நம்ம கட்சியை பற்றியும் தப்பு தப்பாக பேசுகிறாரு ஜி. அதனால தான் ஜி நான் அந்த மாதிரிலாம் பேட்டி கொடுத்தேன். ஓ காட், அவன்கிட்ட என்னோட வீடியோ இருக்குது. அவன் ஒரு லூஸு. அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாலும் பண்ணிடுவான். Go go and ask sorry. என் கண்ணு முன்னாடியே நிற்காதே. Get lost. கட்சியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பற்றி இருக்குமோ? ஹே தமிழ் மியூசிக், ఎక్కడ పోతాను? ఇక్కడ్రా. ఇక్కడే ఉండాను జీ, చెప్పండి ஜி. நம்ம கட்சி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக படிச்சியா இல்லையா? நோ ஜி, நான் கரெக்டாக படித்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறேன் ஜி. எங்கே எடுத்து படி பார்ப்போம். புனித பாரத மாதாவின் புகழை, ஏ நான்சென்ஸ். ஒழுங்கா காவி கண்ணாடி போட்டு படி. Okay G, okay G. Rule number 1, மசூதியை இடிப்பது. ரூல் நம்பர் 2, பேங்கை அதானிக்கும் அம்பானிக்கும் எழுதி தருவது. ரூல் நம்பர் 3, நாட்டில் கலவரம் செய்வது. வெரி குட். இதுதான் நம்ம கட்சியோட rules and regulation. Okay G, நான் இனிமேல் அதே ஃபாலோ பண்ணுறேன் ஜி. போயிட்டு வரேன் ஜி. Thank you G.